Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஹலோ மக்களே, welcome back to my channel DD vlogs. நான் உங்கள் Dana. இன்னைக்கு நாம வந்திருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவள்ளூர்லேருந்து வெறும் 70 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கிற TADA ஃபால்ஸுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு மஷ்ரூம் ஷேப்பில் இருக்கிற ஒரு ரெஸ்ட் ஏரியா இருக்குது. ஒரு 10 பேர் உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒரு ஹட் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கிங்ஃபிஷர் பேர்டெல்லாம் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த ஃபால்ஸோடைய ரூட் மேப்பு. டிக்கெட் கவுண்டர் பின்னாலேயே நம்மளுக்கு ஒரு பார்க் ஏரியா செட்டப் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப லாங்லேருந்து வரீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல உட்காந்து கண்டிப்பாக சில் பண்ணலாம். ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த பிளேஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பேர்டெலாம் இந்த ஏரியாவில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம பார்க்க ட்ரை பண்ணுவோம். அதை இன்றைக்கி எல்லா ஏரியாலுமே ஒரு ஹட்டை வந்து கம்பல்சரி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் பார்த்தோம், அகைன் வந்து இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாமரை கோலம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லுலேயே பார்த்தீங்கன்னா அந்த தாமரையுடைய இதழை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த செடி பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதோட தண்டு ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்குது. ஸோ இது என்ன செடின்னு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆந்திராவில் இருக்கிற வாட்டர் ஃபால்ஸோடைய ரூட் மேப் இப்போ நம்ம பார்த்துருவோமா?
அதுக்கு நீங்க மேப்னு சொல்லணும்.
இங்கே தலக்கோணா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? அப்படியே வந்த மூலக்கோணா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? அதுக்கு பக்கத்தில் ஆரா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? இப்போ நம்ம வந்திருக்கிற TADA வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா? அதுக்கு பக்கத்துலேயே புலிகட் லேக் இருக்கா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
இவன் தான் நம்ம மயில் வாகனம். காலையிலிருந்து பைபிள் ரோமிங்லேயே இருக்கான். மார்னிங்லேருந்து 100 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இதுதான் லேக் வியூ பாயிண்ட். பட் இது வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கைஸ், நம்ம பார்க்கிங் ரீச் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் பார்க்கிங் ஏரியா. இதுதான் நம்ம வந்த வழி. இப்போ இந்த பக்கம் தான் நம்ம ஃபால்ஸுக்கு போகணுமா வாட்ச்மேன் கிட்ட சொன்னார்.
ஆலன், கரெக்டான ரூட்ல தான் போறியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
பயங்கரமாக இருக்குது கைஸ். ஃபிஷ் பெடிக்யூர்லாம் பண்ணலாம் போல். இரு, நாங்கள் ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணுறேன். வரானுங்களா பார்க்கலாம். வந்துட்டானுங்க.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஸோ இதுதான் அந்த ஃபால். ஸோ மோஸ்ட்லி இது ஃபால்ஸ் மாதிரிலாம் இருக்காது, தம்மி ஓடுற தண்ணி மாதிரி தான் இருக்கும். பட் நல்லா தான் இருக்குது. வெயில் இல்லை நம்ம வந்த டைமுக்கு, அது வரைக்கும் ஓகே. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபிஷ் பேக்கர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பயங்கரமான மீன் ஃபுல்லாகவே. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு.
மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
பிரிட்ஜை கிராஸ் பண்ணி நம்ம போகணும்.
பிரிச்சு பேர் என்னடான்னு கேட்டேன். அது என்னமோ கேவுராவோ ஆவுராவோன்னு.
அவுரா பிரிட்ஜா?
அவரு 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 அவரா அதான் சார் போன சொன்னா. அது எங்க சார் இருக்கு?
இந்த சரி
தம்பி வணக்கம் தம்பி.
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இங்கிருந்து ஃபால்ஸ் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2.4 கிலோமீட்டர்ஸ் வருது.
कितना किलोमीटर भैया?
சரி வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னா பார்ப்போம்.
பாம்புல் அப்படின்னு போட்டு வச்சுருக்கானுங்க. உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இருக்குது.
மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு கைஸ் இந்த இடத்துல. இதுதான் ரெட் சாண்டர் பூல். வாங்க உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
நான் சும்மா இறங்கி நடந்து பார்க்குறேன்.
இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ஆழமாக இருக்குது. ஒரு ஆள் மூழ்கிற அளவுக்குலாம் ஆழமாலாம் இல்லை. ஆனால் நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னா நல்லா சில் பண்ணலாம் இந்த ஏரியாவில்.
தரமாக இருக்குது. நீங்கள் வாங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வேறு மாதிரி இருக்குது இந்த ஃபால்ஸ்லாம். நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது கம்பல்சரி ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வர ட்ரை பண்ணுறேன். பயங்கரமாக இருக்குது இந்த ஏரியா தான். இங்கேருந்து நம்ம கீழே இறங்கினா தான் அந்த ஃபால்ஸை நம்ம ரீச் பண்ண முடியும். ரொம்ப மேலே இருக்கும் நம்ம. நிறைய கூட்டம் இருக்குது இந்த இடத்துல ஆரா ஃபால்ஸை விட. பயங்கரமான தண்ணி கேஸ். எல்லாரும் பல்டி அடித்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல மரத்தால் செஞ்ச ஒரு ஹட் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது கைஸ்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே முருகா.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா?
எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஆனால் ஆளுங்களோட சவுண்டு மட்டும் நல்லா கேட்குது. இப்போ வழி இந்த பக்கம் இருக்குது. பசங்க வந்துட்டு இருக்காங்க இந்த சைடு. ஆமாம், இப்போ இந்த பக்கம் தான் வழி.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
ரொம்ப தூரம் நடந்து வந்த அப்புறம் இங்கே ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய மரம் ஒன்று சாஞ்சிட்டு இருக்கு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
பாருங்க, மரம் பொந்துங்க. அது உள்ள ஸ்பேசியஸாக இருக்குது. குரங்குங்க தான் அதிகமாக இருக்குது. மற்றபடி இங்கே பயம் இல்லாமல் வரலாம். வந்துட்டு இருக்கும்போது பயங்கரமான சவுண்டு கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபாலுங்க. கைஸ், இந்த ஏரியாவில் வந்து பயங்கர பெரிய பெரிய பாறைங்களாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாஸ் பண்ணி போகிறதே கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது பாறைங்கள்லாம். மொபைலில் பார்க்கறது உங்களுக்கு சின்னதாக தெரியலாம், பட் அது ரியாலிட்டியில் ரொம்ப பெருசாக இருக்குது. இதை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ இதை தாண்டி தான் நம்ம போகணும்.
நான் பேர் கிரில்ஸ், பிரிட்டிஷ் ராணுவ படையில் பணிபுரிந்திருக்கிறேன்.
பிளேஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது கைஸ். கம்பல்சரி நீங்கள் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரன்ஸோட நிற்காதீங்க. இதெல்லாம் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஏன் சார்பா என் வக்கீல் வண்டமுருகன் வாதாடுவார் ஐயா.
Vandamurugan, thank you your honour, thank you.
2 kilometres நான் நடந்து வந்தேன். நடந்து வந்தும் மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. இதுக்கு மேலே போகக்கூடாது, இதுதான் கடைசியான வாட்டர் ஃபால்ஸ், இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் இப்போ நம்ம திரும்பி தான் போகணும். குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே திரும்பி போகலான்னு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் கேட்டுருங்க, மேலே ஃபால்ஸ்க்கு அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு. நான் கீழே கேட்டப்போ ஒரு அவர் என்ன சொன்னார்னா அலோவ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் மேலே வந்து கேட்கும்போது ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து கிட்டத்தட்ட 10-15 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கம்பல்சரி நீங்கள் கீழேயே கேட்டு வந்துருங்க.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா.
கொஞ்ச நேரத்தில் பயங்கரமான கூட்டம் வந்துட்டாங்க.
ஆக மொத்தம் 10 பேர் வர்றாங்கப்பா.
ரெண்டு வண்டியில 10 பேர் வராங்களா மாப்ள?
அவங்களுக்கு அதே தான் சொல்லுங்க.
அவனுங்களுக்கு அதே தான் சாமியார்.
நம்ம வர வரையில இந்த மாதிரி பெரிய பெரிய மரம்லாம் சாஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வர டெரெயின் அந்த மாதிரி.
நமக்கு உடனடியா புரதச்சத்து தேவைப்படுது.
பேசுங்க. இதுதான் நம்ம ஃபுல்லாக முடிச்சு வந்தாச்சு. ஸோ இந்த மலையை ஏறிட்டு இருக்கோம். இந்த மலையை ஏறி கீழே இறங்குனா நம்ம ஃபால்ஸோட பார்க்கிங் ரீச் ஆகிடலாம்.
ஏத்தத்துலயும் இறக்கத்துலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
பட் நீங்கள் பார்க்கிங்லேருந்து நீங்கள் ஃபால்ஸுக்கு வரணுன்னாலே கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கணும் நீங்கள். அது கீழேயே வந்து நிறைய ஃபால்ஸு ஸ்ட்ரீம் மாதிரி ஓடிட்டுருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை பாருங்கள்.
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அப்பா, அவரு பாக்ஸரு, சும்மா பார்த்துட்டு போறாரு.
பார்த்துட்டு போறாரா? ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா?
சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கல்லுங்கெல்லாம் வந்து அந்த கலரில் இருக்கும். சூப்பராக இருக்குது பார்க்கவே. மீனுங்க தாங்க அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. இங்கே பாருங்களேன், எவ்வளோ மீன் பாருங்கள். ஜாலியாக ஃபிஷ் பிடிக்க இருப்பாங்க. அது.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.